எல்லா புகழும் இறைவனுக்கே. அனைவருக்கும் வணக்கம். டாக்டர் A P J Abdul Kalam ஓர் சிறந்த மனிதர், ஓர் வெற்றிகரமான சாதனையாளர், ஓர் அறிவியலாளர், பல்லாயிரக்கணக்கான மக்களின் அன்பு மிகுந்த தலைவர். கனவு என்னும் லட்சிய உலகத்தை மாணவர்களுக்கு அறிமுகப்படுத்திய கனவு நாயகன். இப்படி பல கோணங்களில் தடம் பதித்த இவ்வேவுகணை நாயகனின் பிறப்பு, வாழ்வு, மறைவு, அதற்கு பின்னான தாக்கம் இவை அனைத்தும் வெற்றி என்னும் பாதையில் தன் வாழ்க்கை பயணத்தை கொண்டு செல்ல நினைக்கும் அனைத்து வெற்றியாளர்களுக்கும் ஒரு நீளப்படியாக அமைந்திருக்கின்றது. இவர் இந்தியாவில் மட்டுமல்ல, உலகிலேயே மிக சிறந்த வானியல் பொறியாளராக திகழ்ந்து வருகிறார். கடல் அலைகளாலும் பொன் மணல்களாலும் சூழ்ந்த ராமேஸ்வர பகுதியில் ஒரு சாதாரண குடும்பத்தை சேர்ந்த அப்துல் கலாம் ஐயா அவர்கள் தன்னுடைய அயராத முயற்சி மற்றும் திறமையால் அமெரிக்காவின் ஹூவர் பதக்கம், இங்கிலாந்து ராயல் சொசைட்டியின் கிங் சார்லஸ் பதக்கம், இந்திய தேசத்தின் ஜவஹர் விருது, பத்மபூஷன், பத்ம விபூஷன், பாரத ரத்னா இன்றும் நாற்பது பல்கலைக்கழகங்களிலிருந்து முனைவர் பட்டங்களையும் பெற்றார் என்றால் அது அவருடைய புகழேணியின் உச்சத்தை தான் குறிக்கின்றது. செயற்கைக்கோள் ஏவுகணை திட்டத்தின் திட்ட இயக்குநராக கலாம் ஐயாவை நியமிக்கிறார்கள். அப்பொழுது பல கட்டங்களில் தோல்வியை சந்திக்கிறார். இருந்தாலும் தன்னுடைய அயராத உழைப்பாலும் முயற்சியாலும் இந்த உலகமே அதிர்ந்து பார்க்கும் அளவிற்கு அந்த ஏவுகணை விண்ணில் பறக்கின்றது. வாழ்க்கை என்பது ஒரு சந்தர்ப்பம், அதை நழுவ விடாதீர்கள். ஒரு கடமை நிறைவேற்றுங்கள், ஒரு லட்சியம் சாதியுங்கள், ஒரு சோகம் தயங்க விடாதீர்கள், ஒரு போராட்டம் வெற்றி பெறுங்கள், ஒரு பயணம் நடத்தி காட்டுங்கள் என்று வாழ்க்கையின் தத்துவத்தை நமக்கு கற்றுக் கொடுத்தவர் கலாம் ஐயா. அவர் அவருடைய அக்னி சிறகுகளிலிருந்து பிரிந்த ஒரு இறகாய் பின்னாளில் அவருடைய கனவுகளை நினைவாக காத்து கொண்டிருக்கும் மாணவர்களில் ஒருவராய் சாதிப்போம், வெல்வோம், உன்னால் முடியும் என்று நீ நம்பினால் நாமும் ஆகலாம் இன்னொரு கலாம். என் கைகள் நீள வேண்டும், நான் விண்ணை ஆள வேண்டும். இந்த காற்று மண்டலமே என் பேச்சை கேட்க வேண்டும். நான் காணுகின்ற கனவு விடிந்தால் நடக்க வேண்டும் என்ற என்னுடைய லட்சிய வார்த்தைகளுடன் உரையை முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.